ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் அருந்தக்கூடிய சத்தான பானங்களில் இன்றைக்கி ரெண்டாவது நாள். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய சத்தான பானம் கேழ்வரகு அல்லது ராகி கஞ்சி. இந்த கேழ்வரகோட பூர்வீகமானது ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. 4000 வருடங்களுக்கு முன்பாக தான் நம்ம இந்தியாவில் பயிரிட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேழ்வரகானது எல்லா விதமான தட்பவெட்ப சூழ்நிலையிலும் வளரக்கூடியது. அதனால் எல்லா விதமான தட்பவெட்ப சூழ்நிலையிலும் நம்ம பயப்படாமல் பயன்படுத்தலாம். இந்த கேழ்வரகுல மற்ற சிறுதானியங்களை விட 5 to 30 மடங்கு அதிக அளவிலான கால்சியம் இருக்குது. இந்த கேழ்வரகுல புரதச்சத்து அதிகமாக இருக்கனால இதை நம்ம டெய்லியும் காலை உணவாக எடுத்துக்கும் போது நல்ல புரதத்தை கொடுத்து நமக்கு நல்ல ஊட்டச்சத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இது தாது பொருட்கள் கால்சியம் அதிகமாக இருக்கனால நம்ம எலும்புகளுக்கு வலுவூட்டி ஹீமோகுளோபினை அதிக அளவு உற்பத்தியாக செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோயை நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது. இந்த கேழ்வரகுல நுண்ணுயிர் எதிர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கனால பாக்டீரியாக்களை எதிர்த்து அரிப்பு, படை, சொறி சிரங்கு போன்ற நோய்களையும் தடுக்குது. அது மட்டும் இல்லை, இது ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படிங்கிறனால புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு அதிக அளவுனால கொலாஜனை தரதுனால நம்ம எப்போதும் இளமையாக வைத்திருக்கவும் நம்ம கெட்ட கொழுப்பை போக்குறதுக்கும் உதவுது. Thank you so much.